Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐடிசியோட Q3 result வந்து நேற்று வந்து வெளியாயிருக்கு. இதில் இன்வெஸ்டாருக்கு 6.5 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து தர போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் என்ன, பேமெண்ட் டேட் என்ன? நெஸ்லி இந்தியா இன்னைக்கு 3% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இந்த நிறுவனமும் டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. REC limited இந்த நிறுவனமும் டிவிடெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு நான் Stock market பார்க்கும்போது சில்வர் ETF 20%-உம் கோல்டு ETF 10%-உம் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த ETFல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதே மாதிரி சவுத் இந்தியன் பேங்க்கும் இன்னைக்கு 18% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு வாய்ப்பா? இதை பற்றிலாம் நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாரெல்லாம் இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட் நியூஸை பற்றி 2 வீடியோவும் இன்ஃபோசிஸ் பற்றியும் இதே மாதிரி 3 வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஐடிசியோட Q3 ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெவன்யூ 7% வரைக்கும் கெயின், 21,700 கோடியாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 4,930 கோடியாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெவன்யூ மட்டும் தான் உயர்த்திருக்கு, நெட் ப்ராஃபிட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஆனால் இன்வெஸ்டாருக்கு இவங்க டிவிடெண்டாக 6.5 பைசா வீதம் வந்து இன்டர்ம் டிவிடெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டு பிப்ரவரி 4, 2026. பேமெண்ட் டேட்டு பிப்ரவரி 26, 28க்குள்ளார பேமெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. REC limited Q3 ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து 4,043 கோடியாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ வந்து இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 5.3% வரைக்கும் கெயின் ஆகி 14,910 வரைக்கும் ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, REC லிமிடெடோட நான் பர்ஃபார்மிங் அசட், அதாவது வாரா கடன் வந்து போன குவார்ட்டரோட பார்க்கும்போது இந்த குவார்ட்டர் வந்து குறைச்சிருக்காங்க. போன குவார்ட்டரில் 0.96%லேருந்து இந்த குவார்ட்டரில் 0.88%ஆக வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். REC limited share ஹோல்டருக்கு டிவிடெண்டாக 4.6 பைசா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டு பிப்ரவரி 6, 2026. பேமெண்ட் டேட்டு 27 பிப்ரவரிக்குள்ளார வந்து பேமெண்ட் வந்து வர வாய்ப்பு இருக்கு. நெஸ்லி இந்தியாவோட Q3 ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் 46% வரைக்கும் இயர் ஆன் இயர் வந்து கெயின் ஆயிருக்கு. அதனால இன்னைக்கு நெஸ்லி இந்தியாவோட ஷேர் ப்ரைஸு இன்னைக்கு ஒரே நாளில் 3% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இன்டர்ம் டிவிடெண்டாக 7 ரூபாய் வீதம் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து தரப்போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டு பிப்ரவரி 6, 2026. பேமெண்ட் டேட்டு பிப்ரவரி 26க்குள்ளார பேமெண்ட் வந்து வர வாய்ப்பு இருக்கு. சவுத் இந்தியன் பேங்க் இன்னைக்கு ஒரே நாளில் 18% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அந்த சவுத் இந்தியன் பேங்கோட மேனேஜிங் டைரக்டர் PR Seshadri திரும்ப வந்து ரீஅப்பாயின்மெண்ட் வந்து பண்ண மாட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்தோடனே இன்னைக்கு ஒரே நாளில் சவுத் இந்தியன் பேங்க் 18% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இந்த ஷேர் ப்ரைஸு நான் வீடியோ எடுக்கும்போது 14% வரைக்கும் டவுன் ஆகி 37.81 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கை இந்த நேரத்தில் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா நானும் வந்து கொஞ்சமாக வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் வந்து இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வெள்ளி ETF இன்னைக்கு ஒரே நாளில் 20% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி கோல்டு ETFும் 10% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வெள்ளி ETFும் சில்வர் ETFும் அதோட ஆல் டைம் ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் இன்னைக்கு அமெரிக்க டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. இது இல்லாமல் நிறைய இன்வெஸ்டர் ஆல்ரெடி ஏறினதுனால ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் இந்த முக்கியமான இந்த மூணு காரணத்தினால தான் இந்த கோல்டு ETF, silver ETFலாம் இன்னைக்கு ஒரே நாளில் மரண அடி வந்து வாங்கியிருக்கு. இந்த நேரத்தில் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா நானும் வந்து கொஞ்சமாக வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஸ்பாட் ப்ரைஸில் கோல்டு சில்வர் ப்ரைஸு நான் வீடியோ எடுக்கும்போது 24 கேரட் கோல்டு கிராமுக்கு 655 ரூபா வந்து டவுன் ஆகி 17,673 வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி வெள்ளியும் கிராமுக்கு 10 ரூபா வந்து குறைஞ்சி 415 வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. கிலோவுக்கு 10,000 ரூபாய் வந்து இறங்கியிருக்கு. அதாவது ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஸ்பாட் ப்ரைஸு 4,15,000 வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலைஸ் கிடையாது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.